மேகமூட்டமா இருக்குது, மழை பெய்ய போகுது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த இன்ட்யூஷன் உள்ளுணர்வு எங்க இருந்து கிடைக்குது? யாரோட உதவியிட்டு இருந்தும் அதுக்கு இன்ஃபர்மேஷன் பெற்றுக்காது. பரிசுத்த ஆவியானவர்கள் அந்த இன்ஃபர்மேஷனை கேட்டு நமக்கு பகிரக்கூடியதா இருக்கு. இப்படிப்பட்டதான இதான் இன்ட்யூஷன். வேற எங்க இருந்தும் யாருக்கும் தெரியாது, அதை கண்டுபிடிக்க வழியே இல்லை. ஆனா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறபடினால நம்ம கிட்ட ஆவி இருக்கு. அந்த ஆவியில இன்ட்யூஷன் ஒரு உறுப்பு இருக்குது. அந்த உறுப்பு இருக்கிறபடினால பரிசுத்த ஆவியோட ஐக்கியப்படுறதுனால அந்த பரிசுத்த ஆவியானவரோட சொல்றதான காரியத்தை நம்மளோட ஆவி எடுத்துக்கொள்ள முடியுது, எடுத்துக்கொண்டு நமக்கு சொல்லக்கூடியதா இருக்கு. இப்படி பரிசுத்த ஆவியான ஒரு காரியத்தை எடுத்து சொல்றதுக்கு நம்ம சரீரத்துக்கு தகுதி இல்லை, நம்ம ஆத்மாவுக்கும் தகுதி இல்லை. இப்ப ஆவிக்கு ஒண்டிதான் தகுதி இருக்கு. அப்ப பரிசுத்த ஆவியோட நம்மளோட ஆவி ஐக்கியப்படும் போது இந்த உள்ளுணர்வு கிரியை செய்யுது. அப்ப நம்ம கிரியை செய்யும் போது அந்த காரியங்களை, தேவனோட மகத்துவங்களை பாருங்க. நம்ம என்ன காரியத்தை அடிக்கடி நம்ம பேசுறதான அந்த பிலிப்பு அந்த கந்தாகை மந்திரியை பார்க்க போறார். அப்ப கந்தாகை மந்திரி ரதத்துல போயிட்டு இருக்கிறார். அப்ப பிலிப்புக்கு யார் சொல்றா வந்து அந்த கந்தாகை மந்திரியோட அந்த ரதத்துல போய் சேர்ந்துக்க அப்படின்னு? பரிசுத்தாவியானவர் பிலிப்போட ஆவின்னு சொல்றாரு. அத டக்குன்னு உணர்ந்து அவர் என்ன செய்யறாரு? ரதத்துல போய் ஏறுறாரு. அப்ப இந்த சம்பாஷணை, இந்த கொம்யூனியன், இந்த ஐக்கியம் எப்படி நடக்குது? ஆவியில நடக்கக்கூடியதா. அந்த வார்த்தையை அவர் பெற்றுக்கிட்டு டக்குன்னு போய் காரியத்தை செய்யக்கூடியதா இருக்கு. அப்ப அந்த ஆவியில என்ன இருக்கு? இன்ட்யூஷன். அதான் யாருக்கும் தெரியாத காரியங்களை மறைபொருள தேவன் நம்மை விளக்கி சொல்றதுக்கு இந்த உறுப்பு நமக்கு உதவியா இருக்கு, இன்ட்யூஷன். அதான் ஆவிக்குரிய ஜீவித்துல நாளுக்கு நாள் என்ன செய்யணும்? புதுப்பிக்கப்படணும், நாளுக்கு நாள் பலப்படணும். அப்ப பலப்படும் போது இந்த ஆவிக்குரிய காரியங்கள் நமக்கு விளங்கும். ஆவிக்குரிய காரியங்கள் அநேக ரகசியங்களை கர்த்தர் நமக்கு செய்ய வேண்டியதா தேவனுடைய சித்தம், பிதாவின் சித்தம், இதெல்லாம் நம்ம செய்யப்படியா இந்த ஆவி என்ன செய்யும்? நமக்கு உதவி செய்யக்கூடியதா இருக்கு. இன்னொன்னு கொம்யூனியன். கொம்யூனியன்னா ஐக்கியம். இந்த ஐக்கியம் யாரோடு இருக்குது? தேவனோடு இருக்குது ஐக்கியம், பரிசுத்தாவியோடு ஐக்கியம் இருக்குது. அப்ப பரிசுத்தாவியோடு ஐக்கியம் இருக்கும்போது நம்ம அதான் ஆண்டவர் சொல்றாரு, ஆவியோடு உண்மையோடும் என்னை தொழுது கொள்ளுங்க, ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளுங்கன்னு சொல்றாரு ஆண்டவர். உண்மையோடும் சரீரத்தோடு தொழுது கொள்ளுங்க, உண்மையோடும் ஆத்மாவோடு தொழுது கொள்ளுங்கன்னு சொல்றாரு. ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆவியோடும் உண்மையோடு தொழுது கொள்ளுங்க. அப்ப அந்த ஆவி என்ன செய்யுது? உதவி செய்யுது. தேவனோடு தேவனை ஆராதிக்க நமக்கு உதவி செய்யக்கூடியதா இருக்கு. நமக்குள்ள ஆவி தேவனோடு தேவனை ஆராதிக்கவும் தேவனோடு பேசவும் உதவி செய்யக்கூடியவைகளா இருக்குது நம்ம பார்க்கணும். அப்ப நம்ம எப்படி ஆராதிக்கணும்? எப்படி ஆராதிக்கணும்? சரீரத்துல நம்ம கத்தி கத்தி என்னதான் கத்தி